சினிமா நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் ஒரு மெகா நிகழ்ச்சி நடக்குது. அதுவும் அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக உற்சாகமாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிற நம்மோட மனநிலை எப்படி இருக்கும், என்ன மாதிரி உற்சாகமாக இருக்கும்? அந்த மாதிரி ஒரு உற்சாகம் தான் என்னை போன்ற அல்லது ரஜினியை கொண்டாடுகிற திரையுலகை சேர்ந்த அத்தனை பேருக்கும் இன்னைக்கு இருக்குன்னு சொன்னால் அது வந்து மிக இல்லை. காரணம், இந்த வேட்டையன் திருவிழா, அது திருவிழான்னு தான் சொல்லணும், இசை வெளியீட்டு விழான்னு கூட சொல்ல முடியாது. இந்த வேட்டையன் திருவிழா ஆரம்பித்த நேரத்திலேருந்து முடிகிற நேரம் வரைக்கும் அப்படி ஒரு ஆர்ப்பாட்டமான சிறப்பான மகிழ்வான ஒரு விழாவாக அமைஞ்சதுன்னு சொன்னால் அது எந்த வகையிலும் மிகையான வார்த்தை இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு ரெண்டு நாள் முன்னாடி இருந்தே பாஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரசிகர்கள். ஆனால் வந்து ப்ரெஸ்ஸுக்கே வந்து பாஸ் கிடையாது, ப்ரெஸ்ஸுக்கே அனுமதி கிடையாது இந்த நிகழ்ச்சியில். மீடியா கவரேஜுங்கிறது முழுக்க முழுக்க சன் டிவி சார்ந்தது. அதனால் அவங்க ஒளிபரப்பு உரிமை வாங்கியிருக்காங்க. அவங்க சேனலில் தான் நீங்கள் அதை முழுசாக பார்க்க முடியும். ஸோ நிகழ்ச்சிக்கு போன நண்பர்கள் மூலமாக ஒரு ஏற்பாடு செய்து அங்கே நடக்கிறத நம்ம அப்படியே வந்து இங்கே நமக்கு தெரிவிக்க ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதை வைத்து இந்த நிகழ்ச்சியை ஒரு தொகுப்பாக நான் உங்களுக்கு வந்து தரேன். ஒரு வகையில் இதை ஃபஸ்ட் ரிப்போர்ட்டுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன் தெரியுமா, இப்போ நேரம் நள்ளிரவு பன்னெண்டை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை முழுசாக தரணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை பதிவேற்றுறேன். இந்த வேட்டையன் இசை வெளியீட்டு நிகழ்ச்சிக்காக ஒரு நாள் முன்பிருந்தே தயாராகி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ரசிகர்கள், ரஜினியுடைய அன்பர்கள் அவ்வளோ பேரும் வந்து சென்னையை நோக்கி வந்திருந்தாங்க. அதுவும் சாதாரணமாக இல்லை, ஃப்ளைட் பிடிச்சி, ட்ரெயின் பிடிச்சி, கார்களை ஏற்பாடு பண்ணி, ஒரு ஒரு கார் ரெண்டு கார் இல்லை, நூற்றுக்கணக்கான கார்களை ஏற்பாடு பண்ணி அவங்கெல்லாம் நேரு உள் விளையாட்டு அரங்கத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. பலருக்கும் உள்ளே போகணுன்னு ஆசை தான். ஆனால் எல்லாருக்கும் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைச்சவங்க உள்ளே போனாங்க, கிடைக்காதவங்க அந்த ரெட் கார்பெட் வரவேற்பு இருக்க அதோடு வந்து நிற்க வேண்டியதாக போச்சு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றம் தான். பட்டு சன் தொலைக்காட்சியில் பார்த்து அவங்க ரசிக்க வேண்டியது தான், வேறு வழி இல்லை. இந்த நிகழ்ச்சியில் மக்கள் வெள்ளத்தை நீங்கள் பார்க்கணுன்னா இதில் வீடியோ அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். எப்படிப்பட்ட கூட்டம் அதுன்னா அடங்காத வேட்டையனுடைய படை அது அப்படின்னு சொல்லலாம். படையப்பனோட படையை பாருங்கன்னு சொல்கிறாங்களே படையப்போல, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை இன்னைக்கு சென்னை நகரம் பார்த்தது. எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் அரசியலுக்கு வர்றதுக்காக தான் வந்து சாரி படங்களை ஓட்டுறதுக்காக தான் அரசியல் பேசுகிறாரு, இல்லைன்னா பேச மாட்டார், அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் அரசியலை விட்டே போகிறேன்னு சொல்லிட்ட பிறகு வருகிற படங்கள் இதெல்லாம். பட் இந்த படங்களுடைய கொண்டாட்டம் எப்படி தெரியுமா? அவர் அரசியல் பற்றி பேசிக்கிட்டு இருந்த காலத்தில் இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது. இதை யாருமே வந்து மறுக்க முடியாது. இவங்க ரசிகன் அவங்க ரசிகனான்னு இப்படியெல்லாம் வந்து கட்சி கட்டி நிற்கிறாங்களே, அவங்க கூட இதை ஒன்று ஒருபோதும் வந்து மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக மிக ஆரவாரமாக இந்த வேட்டையின் திருவிழா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில பேசினவங்களுடைய அந்த பேச்சினுடைய விவரங்களை ஒரு சிறு சிறு தொகுப்பாக தர, அதில் முதல்ல மஞ்சு வாரியருடைய பேச்சு ரொம்ப சிறப்பாக இருந்தது. காரணம், மஞ்சு வாரியர் ஒரு வாழ்க்கையில மிகுந்த போராட்டத்தை சந்தித்து மீண்டும் திரைத்துறைக்கு வந்த ஒரு பெண், புகழ்பெற்ற நடிகை வந்து திருமணமாகி விவாகரத்தாகி ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ல இருந்து மீண்டு வந்து இந்த திரைத்துறைக்கு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா தமிழ் படங்கள் தான் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு. முதல் படமே அசுரன், அடுத்த படம் அஜித்தோட துணிவு. இந்த இரண்டு படங்களும் மிகப்பெரிய வெற்றியா மாறுச்சு. அதனுடைய விளைவு வேட்டையன்ல ரஜினிக்கு ஜோடியா வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க பேச்சுல ஒரு விஷயம் சொன்னாங்க, உண்மையிலே வந்து ரஜினி சார் எந்த அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஐகான் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். அவங்க நான் Rajinikanth ஐ வந்து பார்ப்பனா அப்படின்னு எனக்கு ஏக்கமா இருந்தது, என்னால் அவரை போய் பார்க்க முடியுமா அப்படின்னு ஏக்கமா இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் உயரத்தில் இருந்தார். ஆனால் இன்னைக்கு நான் அவர் கூடவே நடிச்சிட்டேன். அப்படி நடிச்சேன்னு சொன்ன அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதே ரஜினி சார் தான், அவருடைய பேச்சுக்கள் தான். மேடைகள்ல அவர் பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் எனக்கு மிகுந்த தன்னம்பிக்கையும் இந்த வாழ்க்கையில வந்து நிச்சயமா நம்ம திரும்ப மேலே வந்துடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அளிச்சுது. அதனுடைய விளைவு தான் நான் இன்னைக்கு இந்த மேடையில உங்க கூட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பெண் சொன்ன போது உண்மையிலே வந்து ரஜினி என்கிற ஒரு ஆளுமை எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக உந்து சக்தியா இருக்கார் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடிந்து. அந்த நேரத்துல எனக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் ரஜினி சார் உடல்நலம் இல்லாமல் இருந்து திரும்ப வந்து பொது நிகழ்ச்சியில கலந்துக்க ஆரம்பிச்ச நேரம், அவர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர், அவருடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். அவருக்கு ஒரு விருது கொடுத்திருந்தாங்க, அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அங்க நிறைய படித்த ஆளுமைகள் கலந்துக்கிறாங்க. பெரிய பெரிய, அதாவது இப்போ இறையன்பு ஐஏஎஸ் அல்லது இந்து பத்திரிகையிலிருந்து அதனுடைய எடிட்டர், ஃப்ரண்ட்லைன் எடிட்டரு, இந்த மாதிரி அப்புறம் எழுத்தாளர்கள் நிறைய பேர், இப்படியெல்லாம் வந்து நிறைய ஆளுமைகள் கலந்துக்கிறாங்க அதில் காமராஜர் அரங்கத்தில். அங்கே ரஜினி சார் தான் இந்த எந்த ஒரு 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 தகுதியும், தகுதின்னா எழுத்தாளர் அல்லது பத்திரிகை ஆசிரியர் அல்லது மெத்த பிடித்த மேதாவி, அந்த மாதிரியான எந்த அடையாளமும் இல்லாம வந்திருந்த ஒருத்தர் வந்து ரஜினி மட்டும்தான். எல் அங்க அங்க வந்திருந்த அத்தனை பேருமே ஒரு ஏளன பார்வையோட தான் உட்காந்துருந்தாங்க. இவர் என்ன பேசிட்டு போறாரு, ஒரு எழுத்தாளர்கள் கூடியிருக்கிற கூட்டத்துல இவர் என்ன பேசிட்டு போறாரு அப்படின்னு வந்து எல்லாரும் ஏள ஏளனமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து மைக்கை பிடிச்சாரு. கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் அவர் பேசியிருப்பாரு. அந்த பேச்சை கேட்டு முடிச்ச உடனே ஒருத்தருக்கும் பேச்சு மூச்சு இல்லை, வாயடைச்சு போய் வந்து உட்காந்துட்டாங்க. மனிதர் அப்படி பேசி தள்ளிட்டார். அவர் பயன்படுத்தின அந்த ஓமைகள், பேசின அந்த விதம் எல்லாமே அப்படி மனசை வந்து கட்டி போட்டுருச்சு. எஸ் ராமகிருஷ்ணன் வந்து கண்களில் கண்ணீரோட உட்காந்துருந்தார். அந்த மாதிரியான ஒரு ஒரு நிறைவான ஒரு பேச்சா வந்து அமைந்தது. கற்றவர் சபையில் கூட அத்தனை பேரையும் கட்டி போடுகிற ஒரு பேச்சுக்கு சொந்தக்காரர் Rajinikanth. இங்க காரணம் என்னன்னா, அவர் வாழ்க்கையில இருந்து இயல்பா பேசுறாரு. அதுல வந்து அடுக்கு மொழி கிடையாது, அழகு தமிழ் கிடையாது, கொச்சையான வார்த்தை பிரவாகங்கள் தான் இருந்தும் கூட அது அத்தனையும் மனசுக்குள்ள இருந்து வர்ற நேர்மையான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா? அப்படி ஒரு சக்தி தான் பலரையும் இன்ஸ்பிரேஷன் ஆக்கியிருக்கு. அவர் அவருடைய அவருடைய அந்த பேச்சு பலருக்கும் இன்ஸ்பை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. அவங்க இன்னைக்கு அதனால நாங்கள் எவ்வளோ உயர்ந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சு வாரியரோட ஸ்பீச்சை கேட்கும்போது எனக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஞாபகம் வந்தது. இன்னொன்று, அவங்க இத்தனை வருஷம் படத்தில் நடிச்சிருக்காங்க, நூறு படத்துக்கு மேலே நடிச்சிருப்பாங்க மலையாளத்துலேயும் தமிழ்லையும். ஆனால் அந்த படங்கள்லாம் கிடைக்காத அல்லது அத்தனை படங்களுக்கும் சேர்த்து வைத்த மாதிரி ஒரு புகழ் இந்த ஒரு படத்துல கிடைச்சிருக்கு. இத்தனைக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஒரு பாட்டுல அவங்க டான்ஸ் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கே அவங்களுக்கு இப்படி ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸு. அதை தான் வந்து அவங்க திரும்ப திரும்ப அவங்க சொல்லி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அது காரணம் என்னன்னா, அது அப்படி எல்லாமே சேர்ந்து அமையிறது ஒரு பெரிய விஷயம். இந்த படத்துக்கு அப்படி எல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில அமிதாப் பச்சன் கலந்துப்பார் அப்படிங்கிறத பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவர் கலந்துக்கல. காரணம் அவரது உடல்நிலை. அதுக்காக தான் படப்பிடிப்பையே மும்பையில் போய் வச்சிருந்தாங்க. ஆனால் இசை வெளியீட்டுக்கு மட்டும் வர முயற்சி பண்றதா அவர் சொல்லியிருந்திருக்காரு. வர முடியாததுனால அவர் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தாரு. அதில் வந்து அவர் தமிழ் படங்கள்ல நடிக்க முயற்சி பண்ணது, இங்க வாய்ப்பு சரியா அமையாம போனது, ரஜினியே அவர் படத்தில் நடிக்க வைக்க முயற்சி பண்ணது, இது எல்லாத்தையும் வந்து நினைவு கூறிய அவர் கடைசியில ஒரு ரஜினி படத்துலதான் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து வர முடிஞ்சதை வந்து அவர் நினைவு கூர்ந்திருந்தாரு. அதே போல Rajinikanth நடிகர்களுக்கெல்லாம் ஒரு சுப்ரீம், அவரு நடிகர்களுக்கெல்லாம் ஒரு தலைமை பீடம் அப்படின்னு சொன்னா அது Rajinikanth தான் அப்படின்னு ரஜினிக்கான அந்த புகழாரத்தை சூட்டினார். இருவரும் வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கிற வச்சிருக்கிற பாசமும் அன்பும் இந்த இந்திய திரையுலகமே அறிந்தது. எல்லோரையும் விட ஒரு மடங்கு அதிகமாக ரஜினி மேல அமிதாப்புக்கு பாசம் அதிகம். அதை வெளிப்படுத்துற மாதிரி தான் அவர் பேசியிருந்தார்.
இந்த நிகழ்ச்சியில் இன்னொரு ஸ்பெஷல் வழக்கம் போல தான், அந்த ட்ரெய்லரில் எப்படி Anirudh துக்கு ஒரு இடம் உண்டோ அதே போல் இந்த மேடையிலும் Anirudh துடைய பேச்சு பல ரசிகர்களையும் வந்து உற்சாகம் கொள்ள வைத்ததுன்னு சொல்லலாம். அதில் அவர் பேசும்போது Rajinikanth உடைய அண்ணாமலை படத்துல வந்து ஒரு காட்சியை வந்து அவர் பேசியிருப்பார். உண்மையிலே வந்து கூஸ் பம்பான ஒரு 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 நிகழ்ச்சி அது. ரஜினி வந்து நிலத்தை எல்லாம் இழந்த பிறகு வக்கீலை போய் பார்ப்பார். அந்த வக்கீல் கேட்பார், அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுவார். அப்போது உன்னால் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இந்த கேஸை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு ரஜினி சொல்லுவார், ஆண்டவன் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே போவான் இந்த அண்ணாமலை, அந்த அந்த கோர்ட்டில் வந்து இந்த அண்ணாமலை ஜெயிப்பான், இது அந்த திருவண்ணாமலை சிவன் மேலே சத்தியம் அப்படின்னு ரஜினி சொல்லுவார். அந்த காட்சியை வந்து Anirudh சொன்ன விதத்தை பார்த்த உடனே, இவன் சாதாரண வெறியன் இல்லடா, ரஜினி ரசிகர்களையே டாப் வெறியன் இவன் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய அந்த எனர்ஜியும் அந்த ஈடுபாடும் அந்த பேச்சில் தெரிஞ்சுது. எப்பயும் போலவா நான் ரஜினி படத்துக்கு இசையமைக்கிறது, பாட்டு மாஸ் பாட்டு போடுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வந்து அவர் படத்தில் அந்த ஒரு அந்த எனர்ஜி லெவல் இருப்பார், அது நமக்கு கிடைக்கும் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய விஷயம். அதுக்காக தலைவருக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவருக்காக உயிரையும் கொடுக்குற கோடான கோடி ரசிகர்கள் நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி அவருடைய உரையை முடிக்கும் போது வந்து நிறைய ரசிகர்கள் உணர்ச்சிவசப்பட்டாங்க. அதுக்கு பலன் என்னன்னு தெரியுமா? ரஜினி பொதுவாக அவருடைய வாழ்க்கையில ஒரு முறை தான் லைவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, அது சிங்கப்பூர்ல. அதுக்கு பிறகு பல மேடைகளில் அவரை பாட சொல்லி கேட்பாங்க, ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லி கேட்பாங்க, சொல்ல சொல்லி கேட்பாங்க, அவர் ஒத்துக்க மாட்டார். ஆனால் இந்த நிகழ்ச்சியில அவர் வந்து Anirudh துக்காகவே Anirudh கூட வந்து அந்த மனசுல பாட்டுக்கு அந்த நான்கு வரிகளுக்கு வந்து அவர் ஸ்டெப்ஸ் போடும்போது நீங்கள் எல்லாம் வந்து தியேட்டரில் இருந்தவங்க அதை உணர்ந்திருப்பீங்க, வெளியிலேருந்து பார்த்தவங்க வந்து எப்படியெல்லாம் வந்து கண்களில் கண்ணீரோடு அந்த காட்சியை பார்த்துருப்பாங்க அப்படின்னு என்னால் உணர முடியுது. என்னடா இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுவீங்களான்னா, அது வந்து அந்த ரஜினிங்கிற ஆளுமை, அவருடைய அந்த வைப்ரேஷனை உணர்ந்த அத்தனை பேருக்கும் வந்து தெரியும். அவங்கெல்லாம் ரஜினிக்கு ரசிகராக இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அதை உணர்ந்த உணர்ந்திருந்தா இந்த வார்த்தைகளில் உள்ள அந்த ஒரு உணர்ச்சியை வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியும். அப்படி ஒரு நிகழ்ச்சியா இது அமைஞ்சது. பகத் பாசிலும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு வரல. ஆனாலும் கூட அந்த குறையெல்லாம் ஒன்றும் தெரியாத அளவுக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதிலும் குறிப்பாக Anirudh தோட இசை நிகழ்ச்சி வந்து ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லலாம். அதில் Anirudh தன்னுடைய படத்து பாடல்கள், வேட்டையின் பட பாடல்களை விட்டுட்டு அதை பாடினாரு. ஆனால் ரஜினியினுடைய அந்த எண்பதுகள், அது தொண்ணூறுகள், இதில் வந்து ஐகானிக் சாங்ஸ் இருக்குல்ல, அந்த பாட்டை Anirudh பாடும்போது அந்த ஆறு ஆறு ஆரவாரம் இருக்க, அதெல்லாம் வார்த்தையில சொல்ல முடியாது. குறிப்பாக பொதுவாக என் மனசு தங்கம் இந்த பாட்டுக்கு ரசிகர்கள் கொடுத்த அந்த உற்சாகம், அதே போல் எங்கிட்ட மோதாத அந்த பாட்டு, ஒருவன் ஒருவன் முதலாளி அந்த பாட்டு, வெற்றி கொடிகட்டு அந்த பாட்டு, என்னன்னு சொல்றது, அப்படி ஒரு திருவிழாவாக மாற்றிட்டாரு Anirudh தன்னுடைய இசையால். ஒட்டுமொத்தமாக இந்த இசை வெளியீட்டு நிகழ்ச்சிங்கிறது இதுவரைக்கும் தமிழ் சினிமா பார்க்காத ஒரு உச்சக்கட்ட உற்சாக நிகழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. தலைவரோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, அதில் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத இன்னொரு அடுத்த வீடியோவில் தரேன்.